திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி அருகே காமக்கூர் ஊராட்சிக்கு உட்பட்ட கைக்கிலாத்தாங்கல் கிராமத்தில் உள்ள ஒரு வாக்குச்சாவடியில் இரவு 8 மணியை கடந்தும் வாக்குப்பதிவு நடைபெற்று வருகிறது. கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் கௌரி சங்கர் இணைப்பில் இருக்கிறார். கௌரி சங்கர், அங்கு 6 மணியோட வாக்குப்பதிவு நிறைவு பெற்றதை ஒட்டி இரவு 8 மணியை கடந்தும் வாக்குப்பதிவு அங்கு நடைபெற்று வருகிறது. என்ன காரணம்? தாமதத்திற்கு என்ன காரணம்?
ஆரணி பாராளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை 1760 வாக்குச்சாவடி மையங்கள் இருந்தன. இந்த காலை 7 மணியிலிருந்தே வாக்குப்பதிவு தொடங்கியது. வாக்குப்பதிவு தொடங்கி காலையில் மந்தமாகவும் பிற்பகலில் வெயில் தாக்கத்தினால் பொதுமக்கள் அதிக அளவில் வாக்கு செலுத்துவதில் கவனம் செலுத்தவில்லை. இதனால் மந்தமாக இருந்த நிலையில் 4 மணிக்கு மேல் பொதுமக்கள் ஆர்வத்துடன் வாக்கு செலுத்த வாக்குச்சாவடி மையத்துக்கு வந்தனர். வந்த பிறகு கூட்டம் அதிகரித்துள்ளது. ஆரணி அருகே காமக்கூர் பஞ்சாயத்துக்குட்பட்ட கைக்கிளாந்தாங்கல் கிராமத்தில் 6 மணிக்கு மேல் 200க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் திடீரென வாக்கு செலுத்த வந்ததால் அவர்களுக்கு டோக்கன் விநியோகப்பட்டது. அதாவது 151வது பூத்து 250 நபர்களுக்கு டோக்கன் வழங்கப்பட்டதால அங்க ஒரு தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. அந்த தள்ளுமுள்ளுனால வாக்கு பதிவு சற்று நேரம் நிறுத்தப்பட்டு அவர்களை வரிசைப்படுத்திய பின்னர் அவர்களை வாக்கு போட முயற்சித்தனர். அப்போது காவல்துறையினர் குவிக்கப்பட்டு அவர்களை சற்று நேரம் வரை தற்போது வரை வாக்குப்பதிவு அங்கு நடைபெற்று வருகிறது. 250க்கும் மேற்பட்டோர் இந்த வரிசையில் நின்று வரிசையில் வாக்குப்பதிவு செய்து வருகின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி கௌரி சங்கர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.